சாப்பாடு வந்து இங்கே உட்காந்து சாப்பிட்டாங்கன்னா அன்லிமிட்டெட் தான் சார். தேர்ட்டி ருபீஸ் தான்.
முப்பது ரூபாய்.
ரைஸ் முப்பது ரூபா தான் சார். இங்கே ரைஸ் ரசம் அந்த மாதிரி வாங்கிட்டு போவாங்க. இங்கே உட்காந்து சாப்பிட்டாலும் ஒரு குழம்போட வச்சு வாங்குறாங்கன்னா இப்போ சிக்கன் குழம்பு சாப்பாடுனா நூறுரூபா வரும் சார். மீன் குழம்பு சாப்பாடு நூற்றி பத்து ரூபா, மட்டன் குழம்பு சாப்பாடு நூற்றி பத்து ரூபா வரும் சார். கருவாடு குழம்பு சாப்பாடுனா நூறுரூபா வரும் சார். என்னோட ஹஸ்பண்ட் தான் சார் இதில் செய்யற கிரேவி எல்லாமே என்னோட ஹஸ்பண்ட் தான் சார் பண்றாங்க. நான் குழம்பு மட்டும் தான் நான் பண்றேன். சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி எல்லாமே சூப்பரா பண்ணுவாங்க சார். பசங்க அதை வந்து சாப்பிட்டு என்ஜாய் பண்றதால சரி நம்ம கடை ஆரம்பிப்போமேன்னு சொல்லிட்டு நம்ம கடவுள் புண்ணியத்துல ஸ்டார்ட் பண்ணோம் சார். இன்னைக்கு வந்து கஸ்டமர்ஸோட அருளால, கடவுளோட அருளால சூப்பரா போயிட்டு இருக்கு சார். சார் சிக்கன் கிரேவில இது வரைக்கும் நம்ம வந்து ஒரு ஐம்பதுக்கு மேற்பட்ட கிரேவி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் sir. Andhra chicken, pepper chicken, பூண்டு சிக்கன், யாழ்ப்பாணம் பொரிச்ச வெங்காய கோழி, அதுக்கப்புறம் நீங்க கேள்விப்படாத நிறைய சிக்கன் கிரேவி கொடுத்துட்டு இருக்கோம் சார். மீன் வறுவல்ல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மீன் வறுவல் பண்ணுவோம் சார். மீன் வறுவலே வந்து நம்ம இந்த கேரளா ஸ்பெஷல் பொளிச்ச மீன் சொல்லுவாங்க சார், வாழை இலையில கிரில் பண்ணி செய்யறது, அந்த மீன் நம்ம செய்வோம் சார்.
Hello Makkalay, welcome back another video. ஆக்சுவலாக நம்ம வந்து வீடியோ பண்ணியே ரொம்ப நாள் ஆகுதுங்க. லாஸ்ட் டைம் வந்து ரெண்டு மூணு ட்ரிப்லாம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் வீடியோ பண்ணுறது கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. ஏன்னா ஒர்க்கு அப்படின்னு கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. இப்போ எங்கேருந்து வீடியோ பண்ணிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம மதுரையில வீடியோ பண்ணிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக நம்ம மதுரை வீடியோஸ் வந்து நம்ம ஆல்ரெடி போட்டு முடிச்சிட்டோம். மதுரை சீரிஸ் பார்ட் ஒன்னு சொல்லி நம்ம ஆல்ரெடி போட்டு முடிச்சாச்சு. இது மதுரை சீரிஸ் பார்ட் டூக்காக வரல, நம்ம திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு போகலாம்னு சொல்லி வந்துருந்தோம். நம்ம நம்ம காலையிலே போயிட்டு திருப்பரங்குன்றம் பழமுதிர்ச்சோலைன்னு சொல்லி எல்லாம் பார்த்துட்டோம். அது வீடியோ தனியாக வரும். சரி, மதுரை வரைக்கும் வந்துட்டோம், வந்துட்டு ஒரு வீடியோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு லஞ்சுக்காக நம்ம மதுரையில் பிளேஸ் பார்த்தீங்கன்னா வெற்றி கேரளா மீன் குழம்பு கடைன்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான இடம் தாங்க இருக்கும். இங்கே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான சைட் டிஷ்ஷஸ் அந்த குழம்பு எல்லாம் கிடைச்சிட்டு இருக்கும். மெயினாக பார்த்தீங்கன்னா சைட் டிஷ்ஷஸும் அந்த குழம்பு தாங்க இங்கே வந்து மெயின். அது இல்லாமல் ஒரு ஒரு நாளைக்கும் சிக்கன் வகைகள் வந்து மாறிக்கிட்டே இருக்கு. ஒரு சில ஐட்டம்ஸ் வந்து டிஃபால்ட்டாக இருக்கு. ஒரு சில ஐட்டம்ஸ்லாம் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு சிக்கன்ல மட்டுமே ஒரு ஐம்பது வெரைட்டிஸ் வந்து அவங்க பண்ணுவாங்களாம். டே பை டே ஒரு நாளைக்கு இன்னைக்கு இருக்கிறது வந்து நாளைக்கு இருக்காது, அடுத்த நாள் அப்படின்னு அப்படி இருக்காது. டெய்லி வந்து மாறிட்டே இருக்கும். இன்னைக்கு நான் வந்துக்கிற அன்னைக்கு ஒரு ஃபிஷ்ல வந்து ஒரு சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலாக அது பேர் மறந்து போச்சு, நல்லா டிஃப்ரெண்டா இருந்துச்சு.
முன்னூத்தி நாற்பது மீன் வறுவல் எதுவும் வேணுமா?
அது எடுத்து போடுறாங்கல்ல எல்லாமே எடு. அது மட்டும் இல்லாமல் பர்மா சிக்கன் வந்து சொல்லியிருந்தாங்க. அது இல்லாமல் நார்மலாக வெங்காய கறி, ப்ரானு, மீன் குழம்புன்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்கு. இங்கே மீல்ஸுமே இருக்கு. அதான் நம்ம இங்கே வந்தீங்கன்னா இங்கே சாப்பாடும் சாப்பிடலாம். ஆனால் மோஸ்ட்லி வந்து பார்சல் தான் வந்து இங்கே ப்ரிஃபர் பண்ணுறாங்க. அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா நிறைய டிஷ்ஷஸ் வந்து நிறைய வச்சிருக்காங்க. எனக்கு ஒரு சில பேர்லாம் எனக்கு தெரியல, நம்ம ஓனர்கிட்ட அதை நீங்கள் எல்லாமே ஐ மீன் அவங்க சொல்லுவாங்க, நீங்கள் அதை தெரிஞ்சுங்க. இங்கே மோஸ்ட்லி வந்து ஃபேமிலி கஸ்டமர்ஸ் தாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா வந்து சைட் டிஷ் வாங்கிக்கிறாங்க, குழம்பு வாங்கிக்கிறாங்க. வீட்டில் வந்து வெள்ளை சாதம் வச்சிருப்பாங்களா, அது வச்சு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றது சூப்பராக இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. இதோட எக்ஸாக்ட் லொகேஷன் பார்த்தீங்கன்னா Madurai Pudur Pudur Vetri tuition centre அப்படி கீழே தான் இருக்கு. லொகேஷன் நம்ம டிஸ்கிரிப்ஷன் வந்து நான் மென்ஷன் பண்ணிடுறேன். ஓனர்ட்டே போய் எல்லாமே டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதோடைய போல போகலாம்.
என்னோட நேம் வந்து கிருஷ்ணவேணி சார். என்னுடைய கடை நேம் வந்து வெற்றி கேரளா குழம்பு கடை. மதுரை மாட்டுத்தாவணியில Alagar Nagar பஸ் ஸ்டாப் இருக்கும் சார். அதுக்கு ஆப்போசிட்ல மெயின்லயே நம்மளோட கடை இருக்கு சார். அழகர் கோயில் மெயின் ரோட்ல இருக்கு சார். மேல எங்களுடைய ஆபீஸ் வெற்றி டியூஷன் சென்டர் இருக்கு சார். அதுக்கு கீழேயே இருக்கு சார்.
ஓகே, இந்த கடை எப்படி மேடம் உருவாச்சு?
சார் நம்ம ஆக்சுவலாக நம்ம வந்து கோச்சிங் சென்டர் வச்சிருக்கோம் சார். நம்ம வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வீக்கெண்ட்ல வந்து சாப்பிட்றதுக்காண்டி வருவாங்க சார் பசங்க. டேஸ்ட் சார் என்னோட ஹஸ்பண்ட் தான் சார் இதுல செய்யற கிரேவி எல்லாமே என்னோட ஹஸ்பண்ட் தான் சார் பண்றாங்க. நான் குழம்பு மட்டும் தான் நான் பண்றேன். சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி எல்லாமே சூப்பரா பண்ணுவாங்க சார். பசங்க அதை வந்து சாப்பிட்டு என்ஜாய் பண்றதுனால சரி நம்ம கடை ஆரம்பிப்போமேன்னு சொல்லிட்டு நம்ம கடவுள் புண்ணியத்துல ஸ்டார்ட் பண்ணோம் சார். இன்னைக்கு வந்து கஸ்டமர்ஸோட அருளால, கடவுளோட அருளால சூப்பரா போயிட்டு இருக்கு சார்.
என்னென்ன ஐட்டம்ஸ் கொடுக்குறீங்க?
சார் சிக்கன் கிரேவில இது வரைக்கும் நம்ம வந்து ஒரு ஐம்பதுக்கு மேற்பட்ட கிரேவி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் sir. Andhra chicken, pepper chicken, பூண்டு சிக்கன், யாழ்ப்பாணம் பொரிச்ச வெங்காய கோழி, அதுக்கப்புறம் நீங்க கேள்விப்படாத நிறைய சிக்கன் கிரேவி கொடுத்துட்டு இருக்கோம் சார். நல்லம்பட்டி சிக்கன் கொடுத்துட்டு இருக்கோம், வத்தக்கறி சார். அதுக்கப்புறம் வந்து பஞ்சாபில இருந்து மெனக்கெட்டு நம்ம கஸ்டமர்ஸ்க்காண்டியே ஸ்பெஷலா மசாலா வரைச்சி பஞ்சாபி சிக்கன் கொடுத்துட்டு இருக்கோம். பர்மா சிக்கன் சொல்லிட்டு ஒன்று ஸ்பெஷலா இருக்கும் சார் அந்த இது. அதுக்கப்புறம் காரைக்குடி ஸ்பெஷல் வத்தக்கறி, இஞ்சி சிக்கனு, இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்டான கிரேவி சிக்கன்ல கொடுத்துட்டு இருக்கோம் சார். மட்டன்ல வந்து இன்னைக்கே வந்து பாத்தீங்கன்னா ஆ சரி சார் வெங்காய கறி போட்டிருக்கோம் சார். நல்லி எலும்புல கிரேவி பண்ணுவோம் சார். எலும்பு குழம்பு பண்ணுவோம். குழம்புலேயே வந்து பாத்தீங்கன்னா மீன் குழம்பு எப்பவுமே இருக்கும் சார். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மீன் குழம்பு இருக்கும் சார். மட்டன் குழம்பு இருக்கும், நண்டு குழம்பு இருக்கும், கருவாட்டு குழம்பு இருக்கும் சார், முட்டை குழம்பு இருக்கும், சிக்கன் குழம்பு இருக்கும் சார். வேற மட்டன்ல வந்து பாத்தீங்கன்னா குடலும் நுரையீரலும் போட்டு சுக்கா வைப்போம் சார். நம்ம ரத்த வறுவல் இருக்கும், நல்லி எலும்புல சுக்கா இருக்கும் சார். மீன் வறுவல்ல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மீன் வறுவல் பண்ணுவோம் சார். மீன் வறுவலே வந்து நம்ம இந்த கேரளா ஸ்பெஷல் பொளிச்ச மீன் சொல்லுவாங்க சார், வாழை இலையில கிரில் பண்ணி செய்யறது, அந்த மீன் நம்ம செய்வோம் சார். நம்ம கடையோட ரொம்ப ரொம்ப ஃபேவரேட் வந்து பாத்தீங்கன்னா பொளிச்ச சிக்கன் இருக்கும் சார். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பீஸே வந்து ஃபோர் ஹண்ட்ரட் கிராம்ஸ்க்கு மேல இருக்கும். அதை நல்லா கிரில் பண்ணி வாழை இலையில வந்து நம்ம இது பண்ணுவோம் சார். அது ஸ்பெஷலா தான் நம்ம போடுவோம் சார். அது மாதிரி இன்னைக்கு நீங்க கோவா ஃப்ரைடு ஃபிஷ் பாத்தீங்கன்னா
நீங்க சொன்னது எல்லாமே எல்லா நாளும் கிடைக்குமா?
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இது மாறி, ஒரு நாள் உள்ள கிரேவி மறுநாள் வராது சார்.
இன்னைக்கு என்னென்ன இருக்கு
சார் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மீன் குழம்புல வந்து இன்னைக்கு கொண்டான் சாலைன்னு சொல்லுவாங்க சார். இன்னைக்கு அந்த மீன் போட்டு தான் குழம்பு வச்சேன். மட்டன் குழம்புல வந்து இன்னைக்கு நல்லி எலும்பு போட்டு குழம்பு வச்சிருந்தேன் சார். அதுக்கப்புறம் மட்டன்ல வந்து இன்னைக்கு வந்து வெங்காய கறி வச்சிருந்தோம் சார். ரத்த வறுவல் வச்சிருந்தோம். சிக்கன் கிரேவில இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா யாழ்ப்பாணம் பொரிச்ச வெங்காய கோழி, பர்மா சிக்கன் வச்சிருந்தோம் சார். ஸ்மோக்கி சிக்கன் வச்சிருந்தோம் சார். பெப்பர் சிக்கன் வச்சிருந்தோம். மீன் வறுவல் வந்து கோவா ஃப்ரைடு ஃபிஷ்னு இருக்கும் சார்.
அப்படின்னா என்ன?
சார் மீன் வறுவல் வந்து இன்னைக்கு ஆக்சுவலா அந்த மீன் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வெலை மீன் எடுத்துருந்தோம் சார். வெலை மீனை நாம பொரிக்கிறதுக்காண்டி தனியாவே நம்ம வீட்டுல வந்து மசாலா அரைப்போம் சார். நல்ல வேர்க்கடலை, கடலை பருப்பு, உளுந்தம் பருப்பு, பட்டை வத்தல், மிளகு, ஜீரகம் இது எல்லாமே நல்லா ட்ரையா வறுத்து பொடி பண்ணி அந்த மீனோட மிளகு தூள், ஜீரகத்தூள், கறி மசாலா தூள் இந்த பொடி எல்லாமே சேர்த்து பொரிச்சு தனியா எடுத்துருவேன் சார். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அதுல சேர்க்கறதுக்காண்டி வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்லயே வந்து அதுக்கு ஒரு ஒயிட் க்ரீம் பண்ணுவோம் சார். நல்லா எலுமிச்சப்பழம், கடுகு, மிளகு, மலைப்பூண்டு, எலுமிச்சப்பழ சாறு இது எல்லாமே சேர்த்து கொஞ்சம் கேரட்டு, கேப்சிகம், மலைப்பூண்டு இது எல்லாம் கார்ன் சார், நீங்க பார்த்தாலே அதுல தெரியும். இது எல்லாமே சேர்த்து நம்ம அந்த கிரேவியோட சேர்த்து அந்த மீன்ல நல்லா எல்லாமே ஃபுல்லா படுற மாதிரி செஞ்சிருவோம் சார். செஞ்சு தவால ஏத்திடுவேன் சார். அது ஸ்பெஷலா இருக்கும் சார். நிறைய கஸ்டமர்ஸ் அந்த மீனை வந்து ரொம்ப லைக் பண்ணுவாங்க சார், கோவா ஃப்ரைடு ஃபிஷ்.
இன்னைக்கு ஸ்பெஷல்னா என்ன? இன்னைக்கு என்ன டிஃப்ரெண்டா பண்ணிருக்கீங்க?
இன்னைக்கு வந்து கோவா ஃப்ரைடு ஃபிஷ்ஷும் வெங்காய கறி இன்னைக்கு ஸ்பெஷலா பண்ணியிருந்தோம் சார். அது மாதிரி இன்னைக்கு ஸ்வீட்டும் வந்து ஷாகி துக்கரன்னு சொல்லிட்டு பஞ்சாபி ஸ்வீட்ஸ் ஸ்வீட் இன்னைக்கு பண்ணியிருந்தோம் சார். அதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ரஸ்கை நல்லா கடலெண்ணெயில பொரிச்சு எடுத்து பசும்பாலை நல்ல சுண்ட காய்ச்சி சார், மிளகு, ஏலக்காய், சுக்கு, நிறைய முந்திரி பருப்பு, நாட்டு சர்க்கரை, இது எல்லாமே சேர்த்து அந்த பாலை வந்து நல்ல ஒரு க்ரீம் பதத்துக்கு அதை கொண்டுட்டு வந்துருவாங்க சார். ரஸ்க்கு நல்ல கடலை எண்ணெயில பொரிச்சு எடுத்து அதுல ஃபுல்லா எல்லாமே மேக் பண்ணிடுவாங்க சார். அது இது பண்ணி சாப்பிட்றதுக்கே சூப்பரா இருக்கும் சார் அது.
ஓகே ஓகே ஆக்சுவலாக அது வந்து காம்ப்ளிமெண்ட்டே தரீங்களா இல்லை ப்ரைஸ் அது?
இல்ல சார், அதுக்கு ப்ரைஸ்லாம் கிடையாது சார். நம்ம கடைக்கு வர கஸ்டமர்ஸ்க்கு எந்த ஒரு குழம்பு ஒரு கிரேவியோ வாங்கினாலும் அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்வீட் வந்துடும் சார். ரசம் ரசமும் வந்து நார்மலா இருக்காது சார். ரசம் வந்து ஆவாரம் பூ, மலைப்பூண்டு, எலுமிச்சை, நண்டு, தூதுவளை, துளசி, செம்பருத்தி, இந்த பூ ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு விதமான நண்டு ரசம் இருக்கும் சார். தொக்கு வந்து பாத்தீங்கன்னா தக்காளி தொக்கு, மல்லி தொக்கு, புதினா தொக்கு, சிக்கன் தொக்கு, மட்டன் தொக்கு, கருவாடு தொக்கு, இந்த மாதிரி தொக்கு வரும். ஒரு குழம்பு ஒரு கிரேவியை வாங்குறாங்கன்னா அந்த குழம்போட ஒரு ஸ்வீட்டு, ஒரு ரசம், ஒரு தொக்கு, இதெல்லாம் சேர்ந்துதான் சார் வரும். இதுக்கு எந்த வித சார்ஜும் கிடையாது சார்.
ஓகே, ஏன் குழம்பு கடைன்னு பேர் வச்சிருக்கீங்க?
சார் ஆக்சுவலா வந்து ரைஸ் முதல்ல நாங்க ஸ்டார்ட் பண்ணல சார். குழம்பு இது பண்றதா தான் நம்ம இது பண்ணோம். அதனால சரி வெற்றி கேரளா குழம்பு கடைன்னு நம்ம பேர் வச்சோம் சார்.
ஓகே,
ஆனா அதுக்கப்புறம் கஸ்டமர்ஸ் வந்து குழம்பு மட்டும் வாங்கிட்டு போய் என்ன செய்யறது அப்படின்னு சொல்லவும் தான் ரைஸும் சேர்த்து கொடுத்தோம் சார். இப்போ சூப்பரா போயிட்டு இருக்கு சார்.
சூப்பராக போயிட்டு இருக்கு. ஓகே, ப்ரைஸ் என்னன்னு சொல்ல முடியுமா?
Price sir சார் லோயஸ்ட் ப்ரைஸ் வந்து முட்டை கிரேவி வந்து தேர்ட்டில இருந்து ஸ்டார்ட் ஆகும் சார்.
lowest price எது?
கோலா உருண்டை, மீன் கோலா உருண்டை அது டுவெண்ட்டி ஃபைவ் வரும் சார். மட்டன் கோலா உருண்டை தேர்ட்டி வரும். சிக்கன் கோலா உருண்டை வந்து டுவெண்ட்டி வரும் சார், டுவெண்ட்டி ஃபைவ் அந்த மாதிரி வரும். அதுக்கப்புறம் முட்டை குழம்பு வந்து ஃபார்ட்டி தான் சார். மீன் குழம்பு வந்து எயிட்டி ருபீஸ் வரும் சார். மீன் குழம்போட உங்களுக்கு நம்ம அன்னைக்கு எந்த பீசஸ் போறோமோ அதுல ரெண்டு பீஸோ மூணு பீஸோ வந்துடும் சார். ரசம், ஸ்வீட்டு, தொக்கு வந்துடும், எண்பது ரூபாய் வரும் சார். சிக்கன் குழம்புல உங்களுக்கு நாலஞ்சு பீஸ் வந்துடும். அதே மாதிரி அந்த ஸ்வீட்டு, ரசம், தொக்கு வந்துடும், எழுபது ரூபாய் வரும் சார். கருவாட்டு குழம்புல வந்து நான் ஏதாவது ஒரு பயிர் போட்டு தான் சார் வைப்பேன் நான். கருவாடு பார்த்தீங்கன்னா மணப்பாடுல உள்ள கருவாடு சார். நான் இங்கே எங்கேயுமே கருவாடு வாங்குறது கிடையாது சார். மெனக்கெட்டு நம்ம கஸ்டமர்ஸ்க்காண்டி ஆர்டர் பண்ணி வர வச்சுதான் சார் கருவாடு குழம்பு வைக்கிறேன். நல்லா கத்திரிக்காய், முருங்காய், வாழைக்காய், பச்சை மச்சை, தட்டைப்பயிறு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பயிர் போட்டு மசாலாவும் அவங்களுக்கு எங்களோட கஸ்டமர்ஸ்க்கே தெரியும் சார். ஏன்னா அந்த வீடியோ எல்லாமே நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுவேன். மசாலா எல்லாமே வறுத்தரைச்சி அம்மியில மண் சட்டியில வச்சுதான் நான் கருவாடு குழம்பு கொண்டுட்டு வருவேன். அவர் அவிச்ச முட்டையோட சேர்ந்தே வந்துடும் சார். எழுபது ரூபாய் வரும் சார் கருவாடு குழம்பு.
எழுபது ரூபா. ஓகே, சாப்பாடு என்ன ப்ரைஸ்?
சாப்பாடு வந்து இங்க உட்காந்து சாப்பிட்டாங்கன்னா அன்லிமிட்டெட் தான் சார். தேர்ட்டி ருபீஸ் தான்.
முப்பது ரூபாய்.
ரைஸ் முப்பது ரூபா தான் சார். இங்க ரைஸ் ரசம் அந்த மாதிரி வாங்கிட்டு போவாங்க. இங்க உட்காந்து சாப்பிட்டாலும் ஒரு குழம்போட வச்சு வாங்குறாங்கன்னா இப்போ சிக்கன் குழம்பு சாப்பாடுன்னா நூறு ரூபாய் வரும் சார். மீன் குழம்பு சாப்பாடு நூத்தி பத்து ரூபா, மட்டன் குழம்பு சாப்பாடு நூத்தி பத்து ரூபாய் வரும் சார். கருவாடு குழம்பு சாப்பாடுன்னா நூறு ரூபாய் வரும் சார் அவங்களுக்கு.
ரைஸ் மட்டும் ஆனால் தனியாக கிடையாது.
ரைஸ் தனியா வாங்கிக்குவாங்க சார். தேர்ட்டி ருபீஸ் தான் சார், முப்பது ரூபா தான் சார்.
முப்பது ரூபா பார்சல் தான்.
அந்த ரைஸோட உங்களுக்கு ஒரு ரசம், ஒரு தொக்கு, ஒரு ஸ்வீட் எல்லாமே சேர்ந்தே வந்துடும் உங்களுக்கு.
ஓகே, அப்போ முப்பது ரூபாய்க்கு சாப்பாடு கிடைக்கும்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார்.
பார்சலா? கட்டுப்படி ஆகுதா?
கடவுளார்ல சூப்பரா போயிட்டு இருக்கு சார். நல்லா போகுது சார் எனக்கு.
நல்லா போகுதுங்க. ஓகே மேடம், கடை டைமிங் மேடம்?
சார் கடை டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா நான் கரெக்டாக ஒரு பன்னெண்டு காலேருந்து பன்னெண்டரைக்கு வந்துடுவேன் சார். ரெண்டு ரெண்டரைக்கெல்லாம் எனக்கு முடிஞ்சிடும் சார் எனக்கு.
ஓகே, இந்த லொக்கேஷன் கரெக்டாக எங்கே இருக்குது?
சார் லொக்கேஷன் வந்து கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா புதூர் பஸ் ஸ்டாண்டுக்கு அடுத்து Alagar Nagar பஸ் ஸ்டாப் இருக்கும் சார். அதுக்கு அப்படியே ஆப்போசிட்ல மெயின்லேயே தான் சார் வச்சிருக்கேன். மேலே எங்களுடைய ஆஃபீஸ் வெற்றி டியூஷன் சென்டர் இருக்கு சார். அதுக்கு கீழே வெற்றி கேரளா குழம்பு கடைன்னு வச்சிருக்கேன் sir.
Thank you madam.
Thank you sir, thank you sir.